வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? யாமினி அப்பாவுக்கு ஒன்றும் தங்கைக்கு ஒன்றுமாக கடிதத்தை எழுதி முடித்தாள். அன்றைய தபாலிலேயே சேர்த்து விட வேண்டும் என்று நினைத்து கடிதங்களுடன் கீழே இறங்கி வந்தவளுக்கு தபாலுக்கு இன்னும் பத்து நிமிடம் கூட இல்லாதது தெரிந்தது. யாரிடம் கொடுத்து போஸ்ட் செய்ய சொல்லுவது? வீல் வீல் என்று அழும் குழந்தையை சமாதானப்படுத்தியவாறு வந்து கொண்டிருந்தாள் கமலா என்ற பெண். அவளுக்கு பதினெட்டு அல்லது இருபது வயது இருக்கும். லட்சணமான முகம். வசந்தாவின் சித்தி திருவாரூரிலிருந்து தன்னுடன் அந்த பெண்ணை அழைத்து வந்திருந்தாள். அவர்கள் வீட்டு சமையல்கார பெண். சமையல் மட்டுமல்ல, சித்திக்கு வேண்டிய சகல காரியங்களையும் அவள்தான் செய்து வந்தாள். முக்கியமாக குழந்தையை பார்த்து கொள்ளும் வேலை. ராணி ஏன் அழுகிறாள் என்று யாமினி கேட்டவள், கமலா, இந்த லெட்டரை கொஞ்சம் தயவு செய்து போஸ்ட் ஆபீஸில் போட்டுவிட்டு வருகிறாயா? நான் அதற்குள் ராணியை சமாதானப்படுத்தி விடுகிறேன் பார் என்று கையை நீட்டி குழந்தையை வாங்கி கொண்டாள். இந்த சமயத்தில் கீழே இருந்து ஒரு சின்ன பையன் மாடிக்கு வந்து, யார் இங்க கிருஷ்ணசாமி மாமா என்று கூவினான். கணக்குகளை ஒரு வழியாக சரி செய்துவிட்டு நிம்மதியாக அப்போதுதான் வசந்தாவின் அப்பா சாய்வு நாற்காலியில் அமர, உங்களை தேடிக்கொண்டு யாரோ ஒருத்தர் கையில தோல் பையுடன் சிவப்பா வந்திருக்கிறார், கண்ணாடி போட்டு கொண்டு. அலுப்பாக இருந்தது, உபத்திரவமாய் இருக்கிறது என்று முணுமுணுத்தவாறு கீழே எட்டி பார்த்தார். மாடியில் இருந்தவாறே, ராஜாராமனா, மேலதான் வாயேன் என்று குரல் கொடுத்தார். வந்தவன் தன் அழகான மூக்கு கண்ணாடியை நாசுக்காக ஒரு தரம் துடைத்து போட்டுக்கொண்டான். அவர் எதிரில் இருந்த நாற்காலியில் கம்பீரமாக உட்கார்ந்து கொண்ட அவன் என்னவோ மிக முக்கியமான விஷயம் பேசப் போகிறானாக்கும் என்று பார்த்தால், இல்லை சார், சும்மா வெறுமைதான் பார்க்க வந்தேன். இந்த பக்கமா ஒரு பார்ட்டியை பார்க்க வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்து போக வந்தேன் என்றான். அவன் ஏதோ ஒப்புக்காக அவருடன் பேசுவது போல் இருந்ததே தவிர பார்வையெல்லாம் அங்கும் இங்கும் வட்டமெடுத்து கொண்டிருந்தது. ஹாலில் இருந்த நிலை கண்ணாடியை பார்த்து யாமினி நெற்றிக்கு பொட்டிட்டு கொண்டிருந்தாள். அவளை அடிக்கொரு தரம் அவனுடைய கண்கள் சாமர்த்தியமாக பார்த்து கொண்டிருந்தன. யாமினியை அவன் பார்த்ததுமே லேசாக முறுவலித்தான். கல்யாண விருந்தில் யாமினி இவனுடைய இலையில்தான் அதிகமாக பரிமாறிவிட்டாள். அவளுக்கு ஞாபகம் வந்தது. வசந்தாவை பார்த்து அவன், ஆமா, என்ன வசந்தா, நீ மதுரையெல்லாம் சுற்றி பார்த்தாகிவிட்டதா என்றான். என்னத்தை பார்க்கறது? குறைந்தபட்சம் வைகை அணை கட்டாவது பார்க்கலாம் என்றால் அதற்கும் ஒன்றும் சரிப்பட்டு வருகிறதாக தெரியவில்லை என்றாள். இன்னும் வைகை டேம் பார்க்கவில்லை? வந்து இரண்டு மூன்று நாளில் பின்ன என்னதான் பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்று அவன் அதிகாரமாக கேட்ட விதம் யாமினிக்கு சிரிப்பாய் இருந்தது. நீங்கள் சம்மதம் என்றால் சொல்லுங்கள் சார், நாளைக்கே கூட ரெடி. ஸ்பெஷல் பஸ் அது இதெல்லாம் கூட வேண்டாம். எங்கள் ஃபீல்டு ஆஃபீஸருடைய கார் நாளைக்கு வைகை டேமுக்கு சும்மா தான் போகிறது. கிருஷ்ணசாமி ஓ அப்படியா என்று நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டார். ஏதோ பையன் அவர் நினைத்தாற்போல் அவ்வளவு வெட்டி பயல் அல்ல, உருப்படியாக ஏதோ யோசனை சொல்கிறானே.
என்ன யாமினி, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார் கிருஷ்ணசாமி. வசந்தா யாமினிக்கு சந்தர்ப்பமே கொடுக்காமல் உற்சாகமாக, யார் வந்தாலும் வராவிட்டாலும் நானும் யாமினியும் நாளைக்கு வைகை டேம் போகிறோம் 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 என்றாள். மறுநாள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் காரை சொன்னது சொன்னார் போல் கொண்டு வந்து வாசலில் நிறுத்திவிட்டான். பெரிய கார்தான் இருந்தாலும் அதிகபட்சம் ஆறு பேர்தான் பிடிக்கும் என்று தோன்றியது. வைகை டேமுக்கு காலையில் கிளம்பப் போகிறார்கள் என்று தெரிந்தும் பெரியம்மாவின் கால்வலி கூட பறந்துவிட்டது. சமையல்காரரை அதிகாரம் பண்ணி பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை அது இது தயார்படுத்தி விட்டாள். உனக்குத்தான் கால் வலியாச்சே, ஏன் வருகிறாய் என்று வசந்தா பெரியம்மாவை கலக்கினாள். நான் என்ன நொண்டியா மொடமா, ஏதோ ஒரு நாள் வலி, நான் கூட வந்தால்தான் உங்களுக்கு அங்கு அழகாக பரிமாறுவேன் என்றாள். அணைக்கட்டை அரை மணி சுற்றி பார்ப்பதற்குள் யாமினிக்கு கால் வலிக்க தொடங்கிவிட்டது. அதற்கு தகுந்தாற்போல படிக்கட்டு ஒன்றில் இறங்கும்போது சற்று சறுக்கிவிட்டு அவளுக்கு காலில் லேசாக சுளுக்கு வேறு ஏற்பட்டுவிட்டது. நான் இப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீங்களாம் சுற்றி பார்த்துவிட்டு வாருங்கள் என்று உட்கார்ந்து விட்டாள். ராஜாராமனும் அவர்களுடன் போகிறவன் போல் போய்விட்டு சில நிமிடங்களிலே திரும்பிவிட்டான். தனது கைக்குட்டையை குளிர்ந்த தண்ணீரில் நனைத்து வந்து அவளிடம் தந்தான். இதை காலில் போட்டுக்கொள்ளுங்கள், சுளுக்குக்கு இதமாக இருக்கும் என்றான். ஒன்றும் இல்லை, பரவாயில்லை, சும்மா இருந்தாலே சரியாகிவிடும் என்றாள் யாமினி கூச்சத்துடன். கைக்குட்டை அழுக்காகிவிடும் என்று பார்க்கிறீர்களா? அதெல்லாம் இல்லை என்றவாறு அவள் அதை வாங்கி காலில் போட்டுக்கொண்டாள். இல்லாவிட்டால் அவன் அதிகமாக வற்புறுத்துவான் போல் இருந்தது. ராஜாராமன் பக்கத்தில் இருந்த பெஞ்சில் உட்கார்ந்தவன் லேசாக சிரித்து, வயிற்று வலி, சுளுக்கு இதற்கெல்லாம் இந்த பச்சை தண்ணீர் வைத்தியம் ரொம்ப பலன், அருமையான இயற்கை வைத்தியமாக்கும் என்றான். ஓ அப்படியா என்றாள் யாமினி. என்ன இது, இவன் தனியாக வந்து பேச்சுக்கு பிடித்து கொண்டு விட்டானே என்று அவள் சங்கடப்பட்டாலும் பொழுது போவதற்கு பேச ஆள் கிடைத்ததில் அவளுக்கு சற்று ஆறுதலாகவும் இருந்தது. அவர்கள் சற்று நேரம் பேசிக் கொண்டிருப்பதற்குள் பூங்காவை பார்த்துவிட்டு மற்றவர்களும் வந்துவிட்டனர். யாமினியின் அப்பா பெரிய பணக்காரர், சணல் கான்ட்ராக்டர். அவள் கல்லூரியில் இப்போதுதான் பரீட்சை எழுதிவிட்டு வந்திருக்கிறாள். அவளுக்கு தங்கை ஒருத்தி உண்டு என்பன போன்ற விஷயங்களெல்லாம் அவன் தெரிந்து கொண்டான். அவனை பற்றி அவளுக்கு தெரிந்த விவரங்கள் அவள் கேட்காமலே காதில் திணித்து விட்டான். வசந்தாவின் அப்பாவுக்கு சுற்றி வளைத்த ஏதோ உறவு. அவன் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கிறான். சீக்கிரம் ஒரு ஆபீசராக ஆகக்கூடும். அவர்கள் வீடு திரும்பிய போது இரவு எட்டு மணி ஆகிவிட்டது. ராஜாராமனுக்கு வசந்தாவின் அப்பா ஸ்பெஷலாக நன்றி தெரிவித்தார். ரொம்ப ரொம்ப thanks உனக்கு, இன்று பூராவும் கார் எங்களுக்காகவே நிறுத்திவிட்டாயே என்றவர் இருந்து சாப்பிட்டு விட்டு அப்புறம்தான் போக வேண்டும் என்றார். இதுக்கப்புறம் வர கதையில் ஒரு பகுதியை மட்டும் நான் என்னோட பாணியில் சொல்லலான் இருக்கேன். அப்புறம் நான் எப்பவும் போல் படிக்கிறேன். இப்போ யாமினி மதுரையில் இருக்கா இல்லையா, அவள் இப்போ கல்கத்தா கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டா.
கூடவே இந்த கமலாங்கிற பெண் அங்கே சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கா இல்லையா, அவளையும் அழைச்சிட்டு போகலான்னு. அவ தனக்கும் அங்கே சமையலுக்கு ஆள் தேவையாக இருக்குது, கமலாக்கும் அங்கே ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அதனால் நம்ம அழைச்சிட்டு போய் நம்ம வச்சுப்போம் அப்படின்னு அங்கே இருக்கிற வாழ்க்கையெல்லாம் கேட்டுட்டு தான் அந்த கமலாங்கிற பெண்ணையும் அழைச்சிட்டு போகிறா. கல்கத்தாக்கு ட்ரெயின் ஏறி ஏறிடுறா. இது ஆனால் இவ கிளம்புறது வசந்தாக்கும் அவ அப்பாக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. ரொம்ப சொல்கிறா, ஏன் இருந்துட்டு போகலாமே, நம்மெல்லாம் சேர்ந்து தானே வந்தோம், ஏன் அவசரமாக கிளம்புறேன்னு கேட்குறா. கிளம்பும்போது இல்லை இல்லை நான் போகிறேன், காரணம் எதுவும் சொல்லலை அவள்கிட்ட, கிளம்பிடுறா. என்ன பிரச்சனைன்னா, இந்த ராஜாராமன் அடிக்கடி யாமினி தங்கிட்ட வந்து நெருங்கி பழகிறது யாமினிக்கு பிடிக்கலை. அவளுக்கு அவன் மட்டும் ஒரு தொல்லையாக இல்லாமல் இருந்தான்னா அவள் இன்னும் எத்தனை நாள் வேணாலும் அங்கே இருந்திருப்பா. அவனோட அந்த துணிச்சலான பேச்சு வார்த்தைகளையும் நடத்தையும் அவளால் ரசிக்க முடியல. அது தன்னோட கௌரவத்துக்கு குறைவான ஒரு காரியம் போல அவள் மனசை ரொம்ப உறுத்துறது. தன்னை ரொம்ப மதிப்பு குறைச்சலா நினச்சி அதனால தான் இப்படி துணிச்சலாக நம்மக்கிட்ட நடந்துக்கிறானோன்னு வேற தோன்றுறது. அதனால தான் அவள் புறப்பட்டுடுறா, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த பெண்ணையும் அழைச்சிட்டு கிளம்பிடுறா. கல்கத்தா ஸ்டேஷனில் யாமினி அந்த கமலாங்கிற பெண்ணோட வந்து இறங்குற. பகவத்கீதா ஸ்டேஷனுக்கே வந்து கூட்டின்னு போகிறதுக்கு வரா. நேராக வீட்டுக்கு போனால் வீட்டு வாசல்லே போய் பிரமிச்சு நிற்கிறா யாமினி பங்களாவை பார்த்து. அப்படியே புதுசாக பெயிண்ட் அடித்து புத்தம் புதுசாக பளபளன்னு இருக்குது. தோட்டங்கள்லாம் செடியெல்லாம் கட் பண்ணி க்ளீனாக இருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஹால்லாம் அப்படியே நல்ல வேலைப்பாட்டோட காஷ்மீர் கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கு. பழைய சோபா செட்லாம் போய் புதுசாக சோபாக்கள்லாம் அங்கே இருக்குது. அப்பாவும் பகவத்கீதாவும் சேர்ந்துண்டு பெரிய சாதனையை ஒரே வாரத்தில் செஞ்சு முடிச்சிட்டாளே, நிர்வாகத்தில் நம்ம தான் கெட்டிக்காரின்னு நினச்சிட்டு இருந்தோமேன்னு இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது கை கொடுக்குறா, ரொம்ப சந்தோஷப்படுறா. சூப்பராக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன், ரொம்ப சர்ப்ரைஸ் எனக்குன்னு. பகவத்கீதா சொல்கிறா, இன்னும் எவ்வளவோ ஏற்பாடுகள் பாக்கி இருக்கே அப்படிங்கிறா. அப்பா எங்கே காணோன்னு யாமினி கேட்குறா. அப்பா வீணை சாரோட கச்சேரிக்கு போயிருக்காக்கான்னு சொல்கிறா பகவத்கீதா. அதுக்கப்புறம் பகவத்கீதா பீரோலேருந்து நிறைய நகைகளை எடுத்து காமிக்கிறா. யாமினிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்டுறது. இதெல்லாம் எப்போ செஞ்ச நகைகள் அப்படிங்கும்போது, நீ அப்பா வந்தால் நீயே கேட்டுக்கோ, இதெல்லாம் உனக்கு தானா, என்ன காரணமோ தெரியல, அவசர அவசரமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இவ்வளோ செட் நகைகளை தயார் பண்ணியிருக்கார், ஏன் கேட்குறப்போ ஒரே கல்யாண அமக்களம் தான் நம்ம வீட்டிலன்னு பகவத்கீதா சொல்கிறா. இவளுக்கு ரொம்ப திடுக்கிட்டு போயிடுறா யாமினி. அப்புறம் பகவத்கீதா மெதுவாக அக்காவை அணைச்சின்னு சொல்கிறா, அக்கா உனக்கு தாங்க்கா கல்யாணம், நாளைக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சே, அச்சோ அப்பா உங்ககிட்ட சொல்கிறதுக்குள்ளே நான் சொல்லிட்டேனேன்னு பகவத்கீதா விஷயத்தை மெதுவாக போட்டு உடைச்சுடுறா.
இவளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுது. சரி, எப்பவும் போல விளையாடுறா போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறா. அப்ப பகவத்கீதா சொல்றா, நான் வேணும்னா விளையாடலாம், அப்பா கூட விளையாடுவாரா? விளையாட்டுக்காக தான் அவர் இவ்வளோ நகைகளை உனக்கு பண்ணினாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பீரோலேருந்து புடவைகள் நிறைய வாங்கியிருக்கிற புடவைகளையும் எடுத்து கொண்டு வந்து வைக்கிறா. யாமினினால நம்பவே முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. மாப்பிள்ளை யாருன்னு நீ கேட்க மாட்டியா? சம்பத்குமார் தான்னு சொல்லி சிரிக்கிறா பகவத்கீதா. நிஜமாகத்தான் இருக்குமோ? தன்னை எறியாமல் யாமினியின் உடம்பிலும் உள்ளத்திலும் கிளுகிழுப்பு பரவிற்று. உன் வேலையாயெல்லாம்? அச்சிச்சோ, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்பா தான் எல்லா ஏற்பாடும் செய்தார். நாளைக்கே நிச்சயதார்த்தமா? அவளுக்கு வெட்கமாக இருந்தது. இன்னமும் நம்ப முடியவில்லை. வாசலில் கார் சத்தம் கேட்டது. அப்பாவை காணும் ஆவலுடன் யாமினி கீழே இறங்கினாள். நடன சபாபதி ஷெட்டுக்குள் காரை நிறுத்திவிட்டு உற்சாகத்துடன் கார் சாவியை ஆட்டியபடி வந்தார். என்னப்பா இவ்வளோ லேட்டு என்று யாமினி செல்லமாக அப்பாவை கடிந்து கொண்டாள். உடம்புக்காகுமா? தூறல் வேறு போட்டு கொண்டிருக்கிறது. சீக்கிரம் உள்ளே வந்து துடைத்துக் கொள்ளுங்களப்பா தலையை. அப்பா, உங்களுக்கு கை எப்படிப்பா இருக்கிறது? கையா? பாரேன், நானே காரை ஓட்டி வந்தேன். கை மட்டுமல்லம்மா, உடம்பு மனசு எல்லாமே எனக்கு ரொம்ப தெம்பாக இருக்கிறது. தெரியுமா உனக்கு? தினமும் நான் இப்போது கம்பெனிக்கு கூட போகிறேன். இந்த ஒரு வாரமாக நான் ஒரு பம்பரம், உன் தங்கை ஒரு குட்டி பம்பரம் தான் போ. யாமினிக்கு அதை கேட்க மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அப்பாவின் இந்த மாறுதல்களுக்கெல்லாம் காரணம் தனக்கு கல்யாணம் நடத்தப் போகும் மகிழ்ச்சிதான் என்று ஊகித்து கொண்ட அவளுக்கு அவரை நிமிர்ந்து பார்க்க கூச்சமாய் இருந்தது. நடன சபாபதி கால் கை முதலியவற்றை சுத்தம் செய்து கொண்டு சாப்பிட உட்கார்ந்தவர், வீணை சார் இன்று அதி அற்புதமாக வாசித்தாரம்மா, கேட்காதவர்கள் துரதிருஷ்டசாலிகள் என்றார். யாமினிக்கு விருப்பமில்லை அந்த செய்தியை கேட்க. ஓஹோ, அப்படியா என்றாள். சபாவிலிருந்து கச்சேரி முடிந்ததும் நண்பர் ஒருவரின் வீட்டுக்கு ராத்திரி சாப்பிடப் போவதாக நாகமணி சொல்லிவிட்டு யாரோ ஒருத்தருடைய காரில் ஏறி போய்விட்டதாக நடன சபாபதி தெரிவித்தார். சாப்பிட்டு முடித்தவர் மிகவும் திருப்தியுடன், அட அட, சமையல் வெகு ஜோரம்மா என்று மகளை புகழ்ந்தார். யாமினி மதுரையிலிருந்து தான் சமையலுக்காக கூட்டி வந்திருக்கும் கமலாவை பற்றி கூறி அவளுக்குத்தான் பெருமை பூராவும் சேர வேண்டும் என்று கூறினாள். நடன சபாபதிக்கு பெரிய விசாரம் விட்டது போல இருந்தது. ரொம்ப நல்ல காரியம் செய்தாய் என்று மகளை பாராட்டினார். எங்கே அந்த பெண்? கண்ணிலேயே படவில்லையே என்றார். அசதி பாவம், தூங்குகிறாள், சமையல் ரூமுக்கு பக்கத்து ரூமில் என்றாள் யாமினி.
காலையில் பத்தரை மணிக்கு மேல் பதினொன்றுக்குள் நிச்சயதார்த்தம் ஏற்பாடாகியிருந்தது. மணி பத்தேகால். யாமினியை காட்டிலும் பகவத்கீதா பிரமாதமாக ட்ரெஸ் செய்து கொண்டிருந்தாள். அவளுடைய ஸ்கர்ட்டு சட்டை இரண்டுக்கும் அக்காவின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைய தினம் மட்டும் ரஜா கொடுத்துவிட்டு பட்டுப்பாவாடையும் தாவணியும் அணிந்திருந்தாள். பழக்கமில்லாத தாவணியை அடிக்கடி சரி செய்து கொண்டு குறுக்கும் நெடுக்கும் சுறுசுறுப்பாக போய்க் கொண்டிருந்த பகவத்கீதாவை அந்த உடையில் பார்ப்பதற்கு நடன சபாபதிக்கு வேடிக்கையாக இருந்தது. கல்யாண பெண் யார், நீயா உன் தங்கையா என்று எனக்கு சந்தேகமாகிவிட்டது யாமினி, சிரித்தார் அவர். போங்கப்பா என்றாள் பகவத்கீதா வெட்கத்துடன். மணி பத்தரையை நெருங்கிக் கொண்டிருந்தது. நடன சபாபதி பிரத்யேகமாக அழைத்த அவரது நண்பர்கள் வட்டாரத்தில் பலரும் மரியாதைக்காக வந்திருந்தனர். சில பேர் குடும்பத்துடன் வந்திருந்தார்கள். வீடு ஒரே கலகலப்பாக இப்போதே கல்யாண வீடு மாதிரி இருந்தது. நடன சபாபதி யாமினியை இரும்பு பீரோவின் சாவியை கேட்பதற்காக தேடிக்கொண்டு வந்தார். சாவியை எங்கோ ஞாபக மறதியாக வைத்து விட்டார். இதோ நான் எடுத்து வைத்திருக்கிறேன் அப்பா என்று யாமினி சாவியை அவரிடம் தந்தாள். நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அம்மா, ஆனால் இப்போ எனக்கு கவலையா இருக்கு. கல்யாணம் உனக்கு ஆனதும் நீ இப்படி அப்பாவின் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் என்பாயா? நிம்மதியா புருஷன் வீட்டுக்கு போயிடுவ. ஞாபக மறதியால் நான் சாவியை தொலைத்தால் அது தொலைந்ததுதான் என்றார். அப்பா என்றாள் பகவத்கீதா. அக்கா ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா. அவளுக்கு கிடைத்திருக்கிற வீட்டுக்காரர் மாதிரி யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். எவ்வளவு நல்லவர் தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் நம் வீட்டிலே தான் இருக்க வேண்டும் என்று நான் முன்பே சொல்லி வைத்து விட்டேனாக்கும். அவரும் சம்மதம் கொடுத்து விட்டார் அப்பா. நடன சபாபதி லேசாக சிரித்தார். அக்காவை காட்டிலும் அதிர்ஷ்டசாலி அந்த பையன் தானம்மா. யாமினிக்கு வெட்கமாயிருந்தது. பகவத்கீதா அதை மேலும் அதிகப்படுத்துபவளாக, ஆமாம், இந்த கொய்யா பழம் பின்ன வேறு யாருக்கு கிடைக்கும் என்று அக்காவின் கன்னத்தை வழித்து திருஷ்டி சொடுக்கிக் கொண்டாள். அதற்கு மட்டும் நான் சொல்லவில்லை. இன்னும் நாலைந்து விஷயங்களையும் யோஜனை பண்ணி பார்க்கும்போது பையன் நிச்சயம் அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். நம் அந்தஸ்துக்கு இன்னும் எவ்வளவோ பெரிய இடங்கள் நீ நான் என்று காத்து கொண்டிருக்கலாம். பையனுக்கு அப்பா அம்மா இரண்டு பேருமே கிடையாது. அது எனக்கு ஒரு குறைதான். இங்கேதான் அம்மா இல்லாத குறை என்றால் புகுந்த இடத்திலாவது தாய் பாசத்தோடு ஒருத்தி உன் அக்காவுக்கு இருக்கக்கூடாதா? இவ்வளவு குறைகள் இருந்தும் என்னால் இந்த வரனை தட்டி கழிக்க முடியவில்லை. காரணம், நம்ம வீணை சாரும் பலமாக இதை சிபாரிசு செய்தார். வீணை சார் சிபாரிசு செய்தாரா? யாமினிக்கு சொரேர் என்றது. ஆமாமா, அவருடைய சிநேகிதர் ஸ்ரீதருக்கு சம்பத்குமார் உறவாகிறதாமே. பையன் நல்ல பையன், கட்டாயம் இங்கேயே முடித்து விடுங்கள் என்று வீணை சார் சொன்ன பிறகு நான் தட்ட முடியுமா? யாமினிக்கு இதயம் படபடத்தது. உடம்புக்குள் என்னவோ கொதித்தது. அமைதியாக கேட்டாள்.
வீணைக்காரரின் சிபார்சுக்காகத்தான் இதை முடித்தீர்களாப்பா? ஆமாமா, அதுவும் அவர் உடனடியாக இது நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சம்பத்குமாரின் மாமிக்கு வேறு உடம்பு என்னவோ இருதய பலவீனமாம். அவருக்கு இருக்கும் ஒரே நெருங்கிய உறவுக்காரர் அந்த மாமி ஒருத்திதான். ஆகவேதான் இந்த பரபரப்பு. வீணைக்காரரின் சிபாரிசு. யாமினிக்கு உதடுகள் துடித்தன. அவன் யார் இந்த விஷயத்தில் தலையிட்டு தனக்கு உடனடியாக கல்யாணம் செய்து வைக்கும்படி அப்பாவுக்கு கட்டளையிட? அப்பா என்றாள் யாமினி அமைதியாக. என்னம்மா? வீணைக்காரர் சிபாரிசு செய்யாதிருந்திருந்தால் இதற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டீர்கள் இல்லையாப்பா? ஆமாம்மா, அதுல என்ன சந்தேகம்? யார் வார்த்தையை வேண்டுமானாலும் தட்டிவிடலாம், அவர் வார்த்தையை தட்ட முடியுமா? முடியும், முடிந்தாக வேண்டும் என்று யாமினியின் உள்ளத்திலிருந்து ஒரு ஆக்ரோஷமான குரல் கூவியது. சற்று முன் வரை அவள் காதுக்கு இன்பமாக இருந்த ஷெனாய் வாத்தியத்தின் ஒலி ரேடியோவில் வந்து கொண்டிருந்தது. இப்போது நாராசமாக ஒலித்தது. அப்பா என்றாள் யாமினி. குரல் கரகரத்தது. எரிமலையின் உதடுகள் புன்னகையோடு தன்னுடன் பேசுகின்றன என்பது நடன சபாபதிக்கு தெரியவில்லை. என்னம்மா என்றார். இந்த கல்யாணம் வேண்டாப்பா. பகவத்கீதா பிரமித்து போனாள். நடன சபாபதி விக்கித்து போனார். என்னம்மா நீ சொல்ற? மாப்பிள்ளை பையனின் அந்தஸ்தை தான் தாழ்த்தி சொன்னதால் மகளுக்கு கோபம் வந்துவிட்டது போலும் என்று தந்தைக்கு சட்டென்று நினைவு ஓடியது. மன்னிப்பு கேட்கும் குரலில் மகளிடம், உனக்கு வரப்போகிறவரை பற்றி நான் ஏதாவது மரியாதை குறைவாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடம்மா என்றார். அப்பா, அதெல்லாம் ஒன்றுமில்லை. எனக்கு ஆரம்பம் முதல் தோன்றிக் கொண்டிருந்துதான். இத்தனை அவசரமாக எனக்கு கல்யாணம் எதற்கு? யாமினி, என்னம்மா சொல்கிறாய்? கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிரப்பா. யாரோ சிபாரிசு செய்தார்கள் என்ற அவசரத்துக்காக நாம் செய்யக்கூடிய காரியமல்ல. பகவத்கீதா அக்காவின் கைகளை பிடித்து கொண்டாள். அக்கா, நடந்தது நடந்து விட்டது. இவ்வளவு தூரம் விஷயம் முன்னேறிய பிறகு நீ இப்படி கடைசி நிமிடத்தில் என்று கெஞ்சினாள். அவள் கண்களில் நீர் துளித்தது. கடைசி நிமிடமா? தான் முன் ஜாக்கிரதை அடைந்த முதல் நிமிடமாக யாமினி அதை கருதினாள். ஏற்கனவே அப்பா வீணைக்காரரின் பிடிப்பில் சிக்கி ஆடுவது போதாதா? இப்போது அவளுக்கு கணவனாக வரப்போகிறவனுக்கும் வீணைக்காரன்தான் எஜமானனாக விளங்குவான். அந்த தொடர்பையே அவள் விரும்பவில்லை. கார் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த நடன சபாபதி பதற்றமடைந்தார். பெரியதொரு காரிலிருந்து சம்பத்குமார், அவனுடைய மாமி, வயோதிகரான ஒருவர், ஸ்ரீதர், ஸ்ரீதரின் மனைவி பாப்பா, இன்னும் இரண்டொரு குழந்தைகள் இறங்கினர். எப்படி அம்மா வருகிறவர்களுக்கு நான் சமாதானம் சொல்வேன்? நாகமணி சார் வேறு என்ன நினைத்துக் கொள்வாரோ?
பகவத்கீதா கடைசி நம்பிக்கையுடன் அக்காவை பார்த்தாள். நீங்கள் ஏன் அப்பா சமாதானம் சொல்ல வேண்டும்? எல்லாவற்றுக்கும் மூல காரணமாகவும் கெட்டிக்காரத்தனமாகவும் எல்லாவற்றையும் செய்திருக்கும் என் தங்கை இருக்கிறாளே, அவள் சொல்கிறாள் வந்தவர்களுக்கு சமாதானம். அக்கா, நான் பண்ணின குறும்புத்தனத்துக்காக நீ இவ்வளவு குரூரமாகவா தண்டிப்பது? கரகரத்த குரல். சொல்லுமா என்றார் நடன சபாபதி. யாமினியின் குரல் உறுதியாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லப்பா. நீங்கள் கட்டாயப்படுத்தினால் செய்து கொள்கிறேன். உங்களுக்காக நான் செய்த தியாகமாக இது இருக்கட்டும். வேண்டாமா, வேண்டாம் என்று கூறிய நடன சபாபதியின் குரல் நடுங்கியது. அப்பாவின் மனதை நோகச் செய்கிறோமே என்ற உணர்வு யாமினியின் இதயத்தையும் பிழியத்தான் பிழிந்தது. ஆனால் அந்த பச்சாதாபத்தை வேறு ஒன்று பிழித்து சாகடித்து விட்டது. நாகமணி என்ற பெயர்தான் அது. அவன் சிபார்சு செய்யாமல் இருந்திருந்தால் இந்த கல்யாணம் நடந்திருக்க வேண்டிய கல்யாணமாயிடுச்சே. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.